மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்றாட சாப்பிடும் வேர்க்கடலையில் இவ்வளவு சத்துக்கள் இருக்குன்னு நிறையா பேருக்கு தெரியாது. அதனால் அதை நம்ம தவிர்க்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வேர்க்கடலையை எப்படி சாப்பிடணும், எதுக்காக சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், இவை எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். முடிவில் நிச்சயமாக இது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேர்க்கடலையில் உள்ள சத்துக்கள். வேர்க்கடலையை பார்த்தாலே ஒரு எளிய உணவுன்னு தோணும். ஆனால் அதில் இருக்கிற சத்துக்கள் அதிசயம். அதில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. அதில் proteins, vitamin E, magnesium, healthy fat அப்படின்னு நிறையா சத்துக்கள் இந்த வேர்க்கடலையில் இருக்குது. புரோட்டீன்ஸ் உடலுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சக்தி. இது டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய, ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய சக்திகளை இந்த புரோட்டீன்ஸ் கொடுக்குது. இது வேர்க்கடலையில் அதிக அளவில் இருக்குது. அடுத்து விட்டமின் இ நம்மளுடைய தோலை பராமரிக்கிறதுக்கும், தோலை நல்லா ஆரோக்கியமாக மேம்படுத்துறதுக்கும், கண் சம்பந்தமான கண்கள் ஆரோக்கியத்திற்கும் விட்டமின் இ தேவைப்படுது. இது இந்த வேர்க்கடலையில் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் விட்டமின் ஈக்கு அதிகமாக இருக்குது. அடுத்து மெக்னீசியம். மெக்னீசியம் நரம்பு மற்றும் எலும்புகளுடைய வளர்ச்சிக்கு மிகவும் அவசியமான ஒன்று. அது இந்த வேர்க்கடலையில் இருக்குது. Healthy ஃபேட், அதாவது மோனோசாச்சுரேட்டட் ஃபேட், இது இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்ல நல்ல ஒரு ஃபேட். அதாவது இது நல்ல கொழுப்பு. மோனோசாச்சுரேட்டட் ஃபேட்டுங்கிறது ஒரு நல்ல கொழுப்பு. இது நம்மளுடைய இதய ஆரோக்கியத்திற்கு முக்கியமான ஒரு சத்துங்க. இது இந்த வேர்க்கடலையில் இருக்குது. இது எல்லாமே ஒரு தாவர அடிப்படையிலிருந்து வரக்கூடியது. அதாவது வேர்க்கடலை ஒரு தாவரம்ல, இது தாவர அடிப்படையிலிருந்து வரக்கூடிய இந்த சத்துக்கள் அனைத்துமே நம்மளுடைய உடலுக்கு மிகவும் ஒரு ஆரோக்கியத்தையும் நன்மையும் கொடுக்குது. அடுத்து இந்த வேர்க்கடலை நரம்பு மற்றும் மூளை வளர்ச்சிக்கு மிகவும் பயன்படுதுங்க. அதாவது இந்த வேர்க்கடலையை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது நரம்பு தளர்ச்சி, மன அழுத்தம், மனத்திறன் குறைபாடு போன்ற எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா இந்த வேர்க்கடலையில் மட்டும்தாங்க நியாசின் சொல்லக்கூடிய விட்டமின் B3 இருக்குது. எல்லா காய்கறிகளையும் எல்லா பழங்கள்லையும் இது இருக்காது. இது வேர்க்கடலையில் மட்டும்தாங்க இருக்குது நியாசின் சொல்லக்கூடிய இந்த விட்டமின் B3. இது நம்மளுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்க பயன்படுது. அதாவது மெமரி பவர் அண்ட் பிரெயினை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு மேம்படுத்துது. நம்மளுடைய மூளை வளர்ச்சிக்கும் நம்மளுடைய ஞாபக சக்தி திறனையும் அதிகரிக்கிறதுக்கு இந்த நியாசின் பயன்படுது. முக்கியமாக குழந்தைகளுக்கு கான்சன்ட்ரேஷன் குறைபாடு இருந்துச்சுன்னா இந்த வேர்க்கடலையை நீங்கள் தினமும் கொடுங்க.
எப்படி வேர்க்கடலையை கொடுங்க, வேர்க்கடலை உருண்டைன்னு இருக்குல்ல, அந்த வேர்க்கடலை உருண்டையை வந்து தினமும் ஒரு வாரத்துக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அவங்க அவ்வளவு ஆக்டிவாக இருப்பாங்க. கிளாஸில் வந்து அப்படி கவனிப்பாங்க. இப்போ டீச்சர் ஒரு வேர்டை சொல்கிறாங்கன்னா சில குழந்தைகள் வந்து அதை அப்படியே அப்சர்வ் பண்ணுவாங்க, சில குழந்தைகள் வந்து அதை அப்சர்வ் பண்ண முடியாது. அந்த அப்சார்ப் திறன் வந்து கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் வேர்க்கடலை உருண்டையை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அவங்களுடைய மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி நிறைய மாற்றங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ கான்சன்ட்ரேஷனை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை வந்து ஒரு நல்ல பூஸ்டிங்காக இருக்குது. ஸோ வேர்க்கடலையை நீங்கள் கொடுங்க. அடுத்து வந்து இதய ஆரோக்கியத்திற்கு வந்து இது ரொம்ப பங்களிப்பை கொடுக்குது. ஏன்னா வேர்க்கடலையில் வந்து நல்ல கொழுப்புகள் வந்து இருக்குது. அதை வந்து என்ன சொல்லுவோம்னா HDL, அதாவது குட் கொலஸ்ட்ரால், அதை அதிகரிக்கிறதுக்கு வந்து வேர்க்கடலை உதவியாக இருக்குது. நம்மளுடைய உடலுக்கு வந்து குட் கொலஸ்ட்ரால் வந்து தேவைப்படும், பேட் கொலஸ்ட்ரால் தேவைப்படாது. ஸோ அந்த பேட் கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறது எதுனா அந்த வேர்க்கடலை வந்து குறைக்கும். ஓகேவா? இதனால் வந்து நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம இதயம் சார்ந்த நோய்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும் வேர்க்கடலையை சாப்பிடும் பொழுது. அதாவது ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் போன்ற அபாயங்கள் வந்து குறைவாகத்தான் இருக்கும். இதை சாப்பிடும் பொழுது இந்த ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கெல்லாம் வராது. அதாவது நம்ம வந்து அதிக அளவில் எடுக்கக்கூடாது வேர்க்கடலையை. ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி வேர்க்கடலை வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. முக்கியமாக இதயத்திற்கு மிகவும் நல்லது. முக்கியமாக வேர்க்கடலையை வந்து எந்த நேரத்தில் சாப்பிடணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை ஏதாவது காலை நேரத்தில் சாப்பிடணும், இல்லைன்னா மாலை நேரத்தில் சாப்பிடணும். காலை நேரத்தில் அப்படின்னா வெறும் வயிற்றுல சாப்பிட்றது, அதாவது வயிறு காலியாக இருக்கும்போது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது வந்து எப்படின்னா வேர்க்கடலை ப்ளஸ் தேனுடனும் சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை வேர்க்கடலை மட்டும் சாப்பிட்லாம். மாலை நேரத்தில் நம்ம ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்லாம். அதாவது இந்த வேர்க்கடலை கூட எதை சாப்பிட்டா சிறந்தது அப்படின்னா வேர்க்கடலை கூட க்ரீன் டீ இல்லைன்னா சுக்கு டீ, அதாவது இஞ்சி டீ, சுக்கு டீ சொல்லுவோம்ல, இந்த சுக்கு டீயை வந்து நம்ம எடுத்துக்கிறலாம். இது நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு இன்னும் கூடுதலான ஆரோக்கியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இரவில் மட்டும் அதிகமாக சாப்பிடக்கூடாது வேர்க்கடலையை, ஏன்னா உடல் எடையை அதிகரிக்க செய்யும். ஸோ வந்து வேர்க்கடலை இரவில் சாப்பிடாதீங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, வேர்க்கடலையை சாப்பிடும் பொழுது நம்ம தவிர்க்க வேண்டிய சில பிழைகள் அப்படின்னா என்னென்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா வேர்க்கடலை நம்மளுக்கு உடலுக்கு நல்லது. அதுக்காக வந்து எண்ணெயில் பொரித்த வேர்க்கடலையை நம்ம சாப்பிடக்கூடாது. எண்ணெயில் டீப் பண்ணி பொரியல் பண்ண அந்த காரக்கடலைன்னு சொல்லுவோம்ல, அந்த காரக்கடலை, உப்பு சேர்த்து உப்பு போட்டு வறுத்த கடலை, இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. வேர்க்கடலைனா அவிச்ச வேர்க்கடலை, இல்லைன்னா பச்சை வேர்க்கடலை. பச்சை வேர்க்கடலை விட வந்து அவிச்ச வேர்க்கடலை தான் ரொம்ப நல்லது. இல்லை டைம் இல்லை அப்படின்னு இருக்கிறதுனால லைட்டாக எண்ணெய் இல்லாமல் சும்மா வறுத்து சாப்பிடுவாங்களா, அந்த வேர்க்கடலை சாப்பிட்றது நல்லது. அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, பழசு, ரொம்ப பழசு, ஓல்டு, நம்ம வீட்டில் வாங்கி ரொம்ப நாளாக கடந்த வேர்க்கடலையே சாப்பிடாதீங்க.
அதில் வந்து ஃபங்கஸ் இருக்கும், அதில் வந்து அஃப்ளோடாக்சின் சொல்லக்கூடிய நச்சு வந்து இருக்கும். ஸோ வந்து அந்த பழைய இதை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி முக்கியமாக வந்து அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு வந்து வேர்க்கடலை வந்து சாப்பிடாதீங்க. ஏன்னா அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒத்துக்கும், ஒருத்தவங்களுக்கு ஒத்துக்கிறாது. அப்படி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் டாக்டர் அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கிறலாம். வேர்க்கடலையை வந்து இப்படி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படின்னா அது கூட சில ஐட்டங்களை சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இன்னும் வந்து ஆரோக்கியம் மேம்படும். அதாவது வேர்க்கடலை கூட பாதாம், முந்திரி, சுக்குத்தூள் இது நாளையுமே நீங்கள் பவுட்ரு பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் மார்னிங் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி பூஸ்ட் ஆகி நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். ஸோ ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜி வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஸ்பூன்லேயே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி நிறைய பேரை பார்ப்போம், ரொம்ப டயர்டாகவே இருப்பாங்க, எப்போவுமே சோர்வாக இருப்பாங்க, சோம்பலாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வேர்க்கடலை மிக்ஸை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணோம்ல 4 ஐட்டம் சேர்த்து, அந்த வேர்க்கடலை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பவுடரை ஒரு ஸ்பூன் நீங்கள் ரெகுலராக ரொட்டீனாக நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அவங்க உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறைய மாற்றங்களை வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். வேர்க்கடலையை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்துலாம் எப்படி உணவில் எடுத்துக்கிட்டாங்கன்னா, வேர்க்கடலையை வந்து சட்னி மூலம், வேர்க்கடலை உருண்டை, வேர்க்கடலையை அந்த மாதிரி பொடி பண்ணி சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அதனால அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும், உடல் வலிமையாகவும் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம இந்த காலத்தில் அது மாதிரி இல்லை. ஸோ வந்து நான் சொன்ன இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. இதை உங்கள் நண்பர்கள் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஆரோக்கியமான உணர்வு தொடர்பு, அதாவது உணவு தொடர்பான வீடியோகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.